எல்லா ஆத்மாவும் என்ன ஆகுது? பாதாளத்துக்கு போகுது, நரகத்துக்கு போகுது. அதை மீட்டு எடுக்கணும், ஆத்மாவை மீட்டு எடுக்கணும். அதுக்காக தான் தன்னுடைய சரீர ரூபம் வேணும். ஏன்னா பலியாகணும்னா ஆவியால பலியாக முடியாது, சரீரம் இருந்தா தான் பலி கொடுக்க முடியும். சரியா? அதனாலதான் அந்த சரீர ரூபத்தை அவர் எடுத்தது. ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவரை வந்து காட்டி கொடுக்கறாங்க. சரியா? காட்டி கொடுக்கும்போது அவரை பிடிக்க வராங்க. காதை வெட்டுறான் பேதுரு. வெட்டின உடனே காது கீழே விழுது. அதை எடுத்து என்ன செய்றாங்க? ஒட்ட வைக்கிறாங்க கடைசி நிமிஷத்துல கூட. அப்போ கடைசி நிமிஷத்துல கூட அவரால் அற்புதம் செய்ய முடியுது. சரியா? பேதுருவை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நான் என் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டால் அவர் எனக்கு 12 லேகியர் கூட அனுப்புவாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சொல்றத பாக்கணும். சரியா? அப்போ அந்த தூதர்களை அனுப்ப மாட்டாரோ?